வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
இந்த முருகனுடைய பலபராக்கிரமங்கள்லாம் அப்பேற்பட்டது. அந்த காலத்திலே ஸ்வேதகிரி அப்படிங்கிற ஒரு பெரிய மலை, அந்த மலையினுடைய உச்சியிலையும் தடவரைகள்லையும் நிறைய ராட்சசர்கள் எல்லாரும் குடி புகுந்து லோகத்துல எல்லாரையும் துன்புறுத்தி இருக்கிறார்கள். நிறைய ராட்சசர்கள் ஸ்வேதகிரியில எல்லாரையும் துன்புறுத்தி இருக்கிறார். இந்த ராட்சசர்களை அடக்க யாராலையும் முடியலே, தேவர்களால கூட. ஒரு ராட்சச கேந்திரம் அந்த ஸ்வேதகிரி. அப்போ தேவர்கள் எல்லாரும் முருகனிடத்துல சொன்னார்கள், அந்த ஸ்வேதகிரியை உடைச்சு ராட்சசர்களுடைய சம்ஹாரம் பண்ணி தேவர்களுக்கு அபயம் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சென்றார். குழந்தை முருகன் ஒரு கர்ச்சனை பண்ணி கையில ஒரு வேலோட கூட எழுந்துண்டாராம். எனத பைரவம் நாதம் திராசயன் சாசுரம் ஜெகதே ததஸ்வேதகிரே சிங்கம் ரட்ச பத்மதசாவிருத்தம். நூறு கோடி ஆயிரம்னு கணக்கு கொடுத்துருக்கிறோமே, இந்த கணக்குல பத்மம்னு ஒரு கணக்கு எவ்வளவு கோடிக்கு மேலேயோ, அதுல பத்து கோடி பத்மம் உடைய ராட்சசர்கள் குடியிருந்த ஸ்வேதபர்வதம். ஒரு துள்ளி துள்ளி எழுந்து கொண்டு அந்த வேலாயுதத்தை கையில எடுத்துக்கொண்டு முருகன் விபேத சரசா சக்தியா சதயோஜன விஸ்ருதம் ததேகேன பிரகாரேண கண்டசகாபதிதம் புவி. அதனுடைய உச்சியில் அந்த வேலாயுதத்தை பாய்ச்சினதும் டபோ அப்படின்னு ஒட்டஞ்சு துகள் துகள் துகளாக ஸ்வேத பர்வதம் கீழே விழுந்தது. அது இருந்த ராட்சசர்கள் எல்லாரும் ஹோ ஹோன்னு கத்தி எல்லாரும் அடிபட்டு கீழே விழுந்து செத்தார்கள். சூர்ணீகிருதா ராட்சசாஸ்தே சததம் தர்ம சத்ரவஹ ததக பிரவ்யதிதா பூமிஹி விசீரியத சமந்ததேகா. ராட்சசர்கள்லாம் பொடி பொடியானார். ஏன்னா வீரம் முக்கியம்.
அஹிம்சை அஹிம்சைன்னு சொல்லி ஏமாந்து போக கூடாது. அஹிம்சை அஹிம்சைன்னு சொல்லி சொல்லிதான் இன்னமும் தலை தூக்கின பாடல நம்முடைய இந்தியா. இந்தியாவுக்கு அஹிம்ச ஸ்வரூபம் இல்லையே. எந்த சுவாமியா எந்த சுவாமி நம்ம சுவாமிலாம் ஏதாவது புத்து மாதிரி உட்காந்துருக்காங்க. யார பார்த்தாலும் ஆயுதம். விஷ்ணுன்னா சக்கரம், சிவன்னா சூலம், பினாக்கங்கிற வில், காளினா அஷ்டபுஜங்கள்லயும் ஆயுதங்கள் இருக்கு. முருகனுக்கு பன்னிரண்டு புஜங்கள்லயும் ஆயுதம் இருக்கு. கணேசருக்கும் கையில பாசம் அங்குசம், இந்திரனுக்கு வஜ்ரம், வருணனுக்கு பாசம், யமனுக்கு தண்டம், எந்த ராமனுக்கு வில்லு, கிருஷ்ணனுக்கு சக்கரம். ஆயுதம் இல்லாம எந்த சுவாமியும் கிடையாது. நீ மௌனமா உட்கார்ந்து அது வேறப்பா. அஹிம்சைங்கிறது இல்லைன்னு சொல்லல, அஹிம்சைங்கிறது வேற. யாருக்கு? நான் ஒரு பிராமணனுக்கு வித்யதே பிராமணே தமஹா. பிராமணனை பத்தி கிண்டல் பண்ணாலும் கல்லெடுத்து அடிச்சாலும் எச்சல் துப்பினாலும் மௌனமா போக வேண்டியது. மௌனமா போக வேண்டியதுன்னு சொல்லிட்டேனே தவிர கையால அடிக்க கூடாது, வாயால அடிக்கலாம். நீ நாசமா போ அப்படின்னு சொல்லலாம், சொன்னா பலிச்சு விடும். சன்னியாசி அதை கூட சொல்லக்கூடாது. சன்னியாசி இதெல்லாம் பிராரப்தம் அப்படின்னு சகிச்சுண்டு போயிடணும். பிட்சு அஹிம்சைங்கிறது பிராமணனுக்கோ பிட்சுக்கோ சொல்லித்தே தவிர கஷத்திரியனுக்கு சொல்லல. கஷத்திரியனுக்கு தர்மியாத்தி யுத்தாத்து சேயோன்யத்து கஷத்திரியஸ்ய ந வித்யதே. கஷத்திரியன் கஷத்திரியனா இருக்கணுமானால் அவன் யுத்தம் பண்ணி பராக்கிரமத்தை காட்டிதான் அதர்மம் செய்யறவாளை திருத்த முடியாது, அடக்கணும். கடைசி வரையிலும் இன்று போய் நாளை வான் எதிர்பார்த்திருந்தார் இல்லையா, திருந்துவான், திருந்தலையே அவன். எதிவா ராவணஸ்வயம்னு கடைசி பட்சம் அசுரன் ராட்சசர்களை அடிச்சு போடுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பதனாலே அவர்களை அடிச்சார். அடிக்கிறது பாபமா? பாபமே ஆகாது. அடிக்காம இருந்தேன்னா அதுதான் பாபம். ஏன் அப்படின்னா தேள் வந்தா கொடுக்கு நறுக்கித்தான் ஆகணும், பாம்பு வந்தா அடிச்சாகணும். அது பொந்துல போய் அடிக்க வேண்டாம். பாம்பு அது பொந்துல இருக்க பத்தியா, அங்க போய் ஓடி ஓடி போய் அடிக்காதே, ஆத்துக்குள்ள வந்தா அடிச்சு விடு. ஏனால் மோதேத சர்ப்பக மோதேத சாதுரபி சர்விருச்சிக சர்ப்பஹத்யா.
ஏன் அப்படின்னா போனா பொறுத்துடா அதை விடுடா அப்படின்னு சொல்லிட்டா பத்து பேரை போய் கடிச்சு விடும். அந்த பத்து பேரை காப்பாத்தினது ஆகும் இல்லையா இந்த பாம்பை அடிச்சு விட்டோம்னா. பத்து பேரை காப்பா ஒரு ஹிம்சைய பண்ணித்தான் பத்து அஹிம்சைய ஸ்தாபிக்கணும். அப்படிங்கும் பொழுது யுத்தம்ங்கிறது மிகவும் முக்கியமாகவும் வீரம்ங்கிறது மிகவும் முக்கியமா இருக்கிறதுனாலே நம்முடைய முருகனுக்கு எப்படி ராமருக்கு கோதண்டபாணின்னு பெயரோ அதுபோல நம்முடைய முருகனுக்கு வேலன் அப்படின்னு ஒரு பெயர். வேலன், வடிவேலன், தங்கவேலு, வடிவேலு என்றெல்லாம் வேல் வேல் வேல்னு எவ்வளவு பெயர் அவருக்கு இருக்கு. அப்பேர் சக்தி வேல், ஞானவேல், வடிவேல் அப்படின்னு வேலன் அப்படிங்கிறது ஒரு தனி புகழா இருக்கிறதுனாலே தர்ம சத்ரவகா, தர்ம விரோதிகள், தார்மீக விரோதிகள் அவர்களை ஒழிக்கணும். ராட்சசர்களை ஒழிக்கிறதுக்காக வேண்டி அவர்கள் இருந்த ஸ்வேத பர்வதத்தை பொடி பொடியாக்கினார். தத பிரவ்யதிதா பூமிகி, பர்வதமே நொறுங்கி விழும்பொழுது பூமியே அதிர்ந்ததா. அப்புறம் வர்ணனை, கவி வர்ணனை. அப்புறம் எவ்வளவு பர்வதங்கள் இருக்கிறதோ அவ்வளவு பர்வதமும் நம்மளையும் அடிச்சுடுவோரோன்னு பயப்பட்டது. இல்ல எப்போதுமே ஒரு ஆத்துல ஒரு குழந்தை தப்பு பண்ணிடுத்து ஓங்கி அடிச்சாக்க அந்த குழந்தை இருக்கு இல்லையா, ஏ அப்படின்னு இதைத்தானே அடிக்கிறா, அது அழுவானே. ஒரு வர்ணனை. இந்த பர்வதங்கள்லாம் எல்லாமே சுக்ரு சுகு பிரளயாபியதா. பிரளய காலத்துல எல்லாம் நடுங்கிறது மாதிரி எல்லா பர்வதங்களும் நடி நடுங்கிட்டு ஒரு வேலாயுதத்துல என்ன பஞ்சபூதங்களும் தடுமாறித்து இவருடைய வேலாயுதத்துல. அதனால்தானே வேல் வேல் சக்தி வேல் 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 வடிவேல்னு பஜனை பண்றார். அந்த வேலுக்கு பெயர்பட்ட ஒரு பெருமையை சொல்லி அப்புறம் எல்லா சர்வபூதங்களும் திராகி திராகி ஜகு பாகிமாம் ரட்சமாம், என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு பிரார்த்தனை பண்ணிண்டார்கள். தேவேந்திரன் சந்தோஷப்பட்டான். எல்லா தேவர்களும் சந்தோஷம் அடைஞ்சார். குமரன், சின்ன குமரன் முருகன், இப்போ இருபத்தஞ்சு வயசு காளை இல்ல, தொண்ணூறு வயசு கிழம் இல்ல, ஏழு வயசு குழந்தை. ஏழு வயசுக்கு கண்ணன் கோவர்தன மலையை தூக்கினான் இல்லையா, ஏழு வயசு குழந்தை கந்தன். தேவேந்திரன் பார்த்தான், தன் சீட்ல இருந்து இறங்கி விட்டானா. ஏன்னா நான் சீட்ல உட்காந்துருக்கேன்னு தவிர பதவிக்கு ஆசைப்படக்கூடாதியா, பதவியிலேருந்து இறங்கணும்.
பதவியிலேருந்து இறங்கி விட்டான். நீ இருக்கும்போது நாயனத்துக்கு பதவி, நீயே இந்திரன் உட்கார், நீதான் இந்திரன், உனக்கு அபிஷேகம் பண்றேன், உனக்கு பட்டாபிஷேகம் பண்றேன், சர்வ தேவர்களையும் காப்பாற்றக்கூடிய சக்தி உனக்கு தான் இருக்கு. துவம் பவேந்திரோ மகாபாகோ சர்வேஷாம் ந சுகாவகாயா பிரணம்ய பிரார்த்தயே ஸ்கந்தா தாரகம் ஜெகி ரட்சணகாயா. மகாபாகுவான நீ, உன்னை இந்திர பதவியில பட்டாபிஷேகம் பண்றேன், நீ தாரகாசுரனை ஜெய், தாரகாசுரனை ஜெயிச்சு எல்லா தேவர்களுக்கும் அபயம் கொடு. உடனே ஸ்கந்தன் சொல்றார், இந்திரா, நாம் பட்டத்துல உட்கார்ந்துதான் அதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை, நீயே தேவேந்திரனாயிரு, நீ பார்த்து இன்னத காரியத்தை செய்யின்னு சொல்லு, உன்னால நியமிக்கப்பட்ட தேவனாகவே நான் இருக்கேன். சாதித்வமேவ த்ரைலோக்கியம் பவானி இந்திரோஸ்து சர்வதா கரிஷ்யே சேந்திர கர்மாணி ந மமேந்திரத்வமீப்சிதம். ஏன்னா சர்வேஸ்வரனுக்கு இந்திர பட்டம்ங்கிறது ஒரு பெருசா, அவன் திருவடியை ஆசைச்சவாளே இந்திர பட்டம் எனக்கு வேண்டாங்கிறார். அதனால இந்திர பட்டம்ங்கிறது ஒரு பட்டம் உயர்ந்ததுதான், அந்த பதவி எனக்கு கொடுத்தாதான் நான் தாரகாசுரனை வதம் பண்ண முடியும்னு நினைக்கிறையோ, உங்களுக்கு நான் அபயம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறையோ, யாருக்கும் ஒரு பதவி ஆசை இருந்தாதான் ஒரு காரியத்தை செய்வா அப்படிங்கிறதுக்காக சொல்றியோ, அது இல்ல, அது என்னுடைய கடமை. நீ பார்த்து எனக்கு தாரகாசுரனை வதம் பண்ணி லோகத்துக்கு அபயம் குடு அப்படின்னு சொன்னால் அது என்னுடைய கடமை, அதை நான் செய்ய போறேன்னு சொன்னார். தேவேந்திரன் சந்தோஷப்பட்டான். எதி சத்தியமிதம் வாக்கியம் நிச்சயாத் பாஷிதம் த்வயா அபிஷிச்யஸ்ய தேவானாம் சைனாபத்யே மகாபலா. உனக்கு இந்திரனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆசையும் இல்லைன்னு சொன்னால் அப்போ சர்வ தேவர்களுக்கும் ஒரு சேனாபதி தேவைப்படுறதுனாலே உம்ம சேனாபதியாக நான் பட்டாபிஷேகம் பண்றேன், நீர் உட்காரும் அப்படின்னு இந்திரன் சொன்னதும் உடனே முருகன் அப்படியே ஆகட்டும்னு ஒத்துண்டா. சேனாபதியாக பட்டாபிஷேகம் பண்றார். ரத்ன சிம்மாசனத்திலே பால முருகனை உட்கார வச்சு திவ்ய ரத்னான்விதே ஸ்கந்தஹ நிஷண்ணகா பரமாசனே சர்வமங்கள சம்பாரை விதி மந்திர புரஸ்கிருதம் அபிஷிஞ்சம் ததோ தேவாः குமாரம் சங்கராத்மஜம் இந்திரோ விஷ்ணுஹ மகாவீர்யோ பிரம்மருத்ரௌ ச பால்குணா ஆதித்யாத்யா கிரகா சர்வே ததா பாவ விலோ ததா உபௌ அனிலானலௌ.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.